செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே சாப்பாடு, எலுமிச்சைப்பழ ஊறுகாவும் தானம் கொடுத்து. இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் மனம் விட்டு பேசுங்க. வண்டி வாகனம் ஏற்படுவது, முதலீடுகள் அனுகூலம் ஏற்படுவது, வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படுவது, தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீர்வது, யோக பலத்தை பெறுவது, உத்தியோகத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீர்வது, படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், துணை விஷயத்தில் ஏற்றம், வண்டி வாகனத்தில் இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி எல்லாம் ஏற்படும். எல்லாம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் மன அழுத்தங்கள் படிப்படியாக தீரும். குடும்பத்தாருடன் கொஞ்சம் எங்கேயாவது போயிட்டு வாங்க. அவங்க கூப்பிட்டுக்கினே இருப்பாங்க, நீங்கள் தான் போக மாட்டீங்க. ரொம்ப வேலை கீழே ரொம்ப பிலிம் காட்டுவீங்க, வேண்டாம். கொஞ்சம் வெளியில் சந்தோஷமாக போயிட்டு வாங்க. உறவினர் கூப்பிடுறது, நண்பர்கள் கூப்பிடுறது எல்லாத்துலேயும் ஆச்சரியமாக இருக்கும். கொஞ்சம் போயிட்டு வாங்க. மன அமைதிக்கு யாரை பிடிக்கணும்? நரசிம்மரை பிடிக்கணும். நரசிம்மர் மந்திரத்தை கேளுங்க. யாராவது சொல்லியிருப்பாங்க நரசிம்மர் மந்திரம்லாம் கேட்கக்கூடாதுன்னு. கண்டிப்பாக கேட்கணும். மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராசி யார்? தனுசு. அனுமன், நரசிம்மர்லாம் தான் உங்களை காப்பாற்றும். விரயங்கள், விலை உயர்ந்த பொருட்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம். வேலையில் ஏதாவது சிக்கல் இருந்தாலும் பொறுமையாக இருங்க, நல்லாயிடும்.